ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, உலகியலில் 2023ஆம் ஆண்டு என்ன பலன்களை தந்தது, தற்போது 2024ஆம் ஆண்டில் இந்த உலகியல் மாற்றங்களில் என்னென்ன நம்ம நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து சின்ன சின்ன போர்கள் நடந்தது. இப்போ நமக்கு வந்து நல்லா நோட்டிஃபை பண்ணணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது இது வந்து 2023ஆம் ஆண்டு நடந்தது. 2024ஆம் ஆண்டில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க, கண்டிப்பாக அவசியமாக இருக்குங்க. முக்கியமாக சனியும் செவ்வாயும் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து மிங்கிள் ஆகிறாங்க, சந்திக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நமது உலகம் வந்து ஆட்படக்கூடுங்க. அதனால அந்த மாதிரி நேரங்களில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நம்ம வந்து மெயினாக யாருன்னா இப்போ நம்ம இந்த ஊரில் மட்டும் இல்லை, நம்ம மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ மேக்சிமம் நீங்கள் வந்து வெளிநாடுகளில் அந்த சொத்துக்கள் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டி இருக்குங்க. எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனால் நேர காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சொத்து பத்துக்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அவசியமாக இருக்கணும். முக்கியமாக எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் செவ்வாயும் சனியும் உள்ள தொடர்பு வந்து ஏற்படுங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப அவசியமாக இந்த வெளிநாடு வாழ் இருக்க மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிச்சு. அந்த 2023 இருந்த ராகு கேது பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகுவும் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு கேதுவும் பயிற்சியானாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அதிர்வலைகளை நமக்குள்ள ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமா மீன ராசியை வந்து நம்ம ஆழி ராசின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்ப ஆழி ராசின்னு சொல்லும்போது அது ஒரு கடல் ராசி, பாற்கடல் ராசி. கிட்டத்தட்ட நம்மளுடைய மேஷ மண்டலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதின்னு சொன்னா அது வந்து பாத பகுதி, காலை குறிக்கக்கூடிய பகுதி, அது வந்து பாற்கடல், இறைவன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி பாற்கடல். அப்போ அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அப்ப அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்னா அதுதான் நம்மளை பொறுத்தளவு வந்து வெளிநாடு வாழக்கூடிய இடங்கள். அப்ப அதை தான் நம்ம சொன்னோம். இப்ப வெளிநாடு அந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, பிளஸ் வந்து இங்க சனி செவ்வாயும் மீட் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் பிப்ரவரி முதல்ல ஜூன் வரைக்குமே. அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க எப்படி இருந்துக்கணுங்கிற ப்ரிகாஷனரி இதை வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சொபிஸ்டிகேட்டடான விஷயங்கள் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உள்ளூருக்கு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறையை தொடர்வதற்குண்டான விஷயங்களை இங்கேயும் நீங்க பண்ணி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஏதாவது அங்க ப்ராப்ளம் ஆனா கூட நீங்க இங்க வந்து உங்களோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, என்னடா 2024 ஆரம்பத்தை இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க கொஞ்சம் தைரியமா எல்லாமே ப்ரிகாஷனரியா இருங்கன்னு சொல்றோம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ், அதாவது 2024ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்றோம், ரிஷபராசி வந்து அந்த இடத்துல ரெண்டு பெண் கிரகங்களான ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் வருது. அப்ப ஒரு குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டா மாமியார் மருமகள், தாய் மகள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை தாங்குறாங்க. பெண்கள் தான் குடும்பத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பெண்களுக்கு உகந்த காலகட்டமாக இந்த 2024 மாறப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நிறைய பெண் அதிபர்கள் வரப்போறாங்க. நிறைய வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிபர்கள், பெண்களுடைய அந்த ஒரு ஆட்சிங்கிறது வந்து கோலோச்சி இருக்கும், வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு குரு வந்து அந்த இடத்த புனிதப்படுத்த போகிறார். அப்போ அங்க வந்து அது வந்து பெண்களுடைய ஆட்சி பீடம், ரெண்டு பெண் கிரகங்கள் அங்க சம்மந்தப்படுது. அப்போ அது எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், மறைவிடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னுடைய பார்வையை வந்து அந்த குரு வந்து கொடுக்க போறாரு. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஒரு, அதாவது இந்த கடைநிலை தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுலலாம் நிறைய புது புது விஷயங்கள் வரும். அதே மாதிரி ராகுவானவர் அந்த மீன வீடுல இருக்கிறதுனால அது ஆராய்ச்சி வீடுன்னு சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புது புது இன்வெஷன்ஸ், அதாவது இப்ப நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூபையுமே மறக்க வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்து வந்து வரப்போகுது. 2024ல நிறைய விஷயங்கள், புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகுது. புதிய நோய்களும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர்னால பிரச்சனைகள் வர்றதுக்கும் அதனால நோய்கள் ஏற்படுறதுக்கும் அதை சரி பண்ற அளவுக்கு மருந்துகளும் அங்க கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அது ஆராய்ச்சி ராசின்னு சொல்றோம். அதனால அதுக்குண்டான மருந்துகளும் நமக்கு கிடைக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த கோவிட் மாதிரி முடக்கத்துக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. ஆனா தண்ணீர்ல எல்லாருமே கவனமா இருக்கணும். தண்ணீர் நம்ம எல்லாருமே வந்து காய வச்சு குடிக்கிறது, வெளியில போனா தண்ணி கவனமா கன்சியூம் பண்றது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா நம்ம வந்து தண்ணீருடைய மகத்துவத்தை புரியாம நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதுல வந்து நிறைய அலட்சியம் காட்டுவோம். அந்த அலட்சியம் காட்டுபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் இப்போ கிடைக்கும். தண்ணியை வந்து கவனமாக பயன்படுத்துறவங்களுக்கு இப்போ வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தண்ணீரை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு உண்டான பாடம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது ராகுவானவர் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொது விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த பிப்ரவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் உண்டான காலகட்டத்தில் நிறைய கவனமாக இருக்கணும். ஆட்சியாளர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யாருமே சீனுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகி திடீர்னு மேலே வருவாங்க. அதே மாதிரி நிறைய நம்ம தமிழ் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய பேர் மாற்றம் இருக்கும். உள்ள ஜெயிலில் இருக்கவங்களாம் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள்லையுமே இருக்குங்க. அதையுமே வந்து நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க போறோம். இந்த வருஷத்துக்கு பெருசா வந்து பெயர்ச்சிகள்னு பார்த்தா குருவானவருடைய பெயர்ச்சி மட்டும்தான். முதல் ஒரு 5 மாதங்கள், அதாவது மே மாசம் முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம மேஷ வீட்டுல குரு இருப்பாரு. ரிஷப வீட்டுக்கு அப்புறம் மே மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகி போவாரு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் வந்து அதாவது எல்லா ராசி பலனை இந்த வருஷம் வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு விஷயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் எல்லா ராசிகளுக்குமே. அதனால என்னோட ராசிக்கு நல்லது உன்னோட ராசிக்கு கெட்டது அப்படின்னு இல்லை. ஸோ அப்போ அந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருஷம் மேஜரா இருக்குங்க. அதனால நம்ம அந்த குரு பெயர்ச்சி அந்த முதல்ல வந்து இந்த கிரகங்கள், அதாவது குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டும் நம்முடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, கோச்சாரத்துல இப்ப எப்படி நிலையிலுக்கு வர்றாங்க, இதை பொறுத்துதான் நமக்கு பலன்கள். இங்க நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சந்திரன் சொன்னாதான் உங்களுடைய மனசு, அப்போ உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் அந்த சந்திரன் தான் காரணமா வர்றாரு. அதனாலதான் இந்த பலன்களை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம எடுத்து பாக்குறோங்க. அப்படிப்பட்ட அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி வாரியாக நமக்கு என்ன விதமான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாங்க.
விருச்சிக ராசி நேயர்களே, 2024ஆம் ஆண்டு என்ன விதமான ஒரு வாழ்வியல் மாற்றங்கள் நமக்கு நிகழப்போகுது, 2023ஆம் ஆண்டு எதையெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2023ஆம் ஆண்டு அப்படிங்கிற அந்த பதிவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட கேரக்டர்ஸ் அண்ட் ஹேபிடேட்ஸ், எப்பயுமே விருச்சிக ராசின்னு சொல்லும்போது அது காலபுருஷனுடைய எட்டாம் இடமான ராசி, செவ்வாயை வந்து ஆட்சி வீடாக கொண்ட ராசி. அந்த ராசியினுடைய தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு கிங் மேக்கராக இருந்தால் கூட சைலண்டாக இருப்பாங்க, சைலண்ட் கில்லர்னு கூட சொல்லலாம். நிறைய விஷயங்களை வந்து அதிரடியாக பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருந்தால் கூட ஒரு மர்மம் இவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படின்லாம் சொல்லும்போது அவங்க கிட்ட மல்டி டேலண்டட் இருக்கும். ரெண்டு ஜெண்டருமே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. கேட்டையெல்லாம் வந்து நல்ல அறிவாளிகளாக இருப்பாங்க. விசாகத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தன்மை, ஒரு டைம் பீயிங் எப்படி நடந்துக்கணுங்கிற அந்த ஹேபிடேட் வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் மிக்கவர்கள். இந்த கடகம் விருச்சிகம் மீனமெல்லாம் வந்து நீர் ராசி. அப்போ நீர் ராசியில பிறந்தவர்கள் பொதுவாகவே உணர்ச்சி மயமானவர்கள். மற்ற எல்லாரையும் விட இவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ் கொஞ்சம் தூக்கலா இருக்கும். எல்லா விதமான ஃபீலிங்ஸுமே, ஒரு பகையா இருந்தாலும் அப்படிதான், ஒரு அன்பா இருந்தாலும் அப்படிதான், எல்லாமே ரெண்டு பங்கா கொடுப்பாங்க. தனக்கு யார் என்ன கொடுக்குறாங்களோ அன்பா இருந்தா அது 2 பங்கு போகும், பகையா இருந்தா அது 100 பங்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு பகை இவங்க கிட்ட வந்து வந்துடும். அதனால இவங்களை வந்து நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்ணலன்னு சொன்னா, நம்ம விருச்சிக ராசியை ஒழுங்கா ஹேண்டில் பண்ணலன்னா அந்த பிரச்சனை நமக்கு தான். அதனால எப்பயுமே அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். இது இப்படி ஒரு பொதுத்தன்மையா இருந்தாலும் 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்தாரு. பொதுவாகவே ராசி வந்து சந்திரன் நீசத்தன்மையா இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தளவு இவங்களுடைய சந்திரன் நீசத்தன்மை. நீசம்னா என்னங்க அப்படின்னா, ஒரு ஒளி கிரகங்கள் எல்லாமே இந்த சூரியன் சந்திரன் தான் ஒளி கிரகங்கள்னு சொல்றோம். சூரியன் கிட்ட இருந்து தான் எல்லா பிளானட்டுமே மேஜரா வந்து ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறது. அப்போ இந்த சந்திரனுமே சூரியன் கிட்ட இருந்து தான் ஒளியை வாங்குது இல்லையா? இந்த பர்டிகுலரா இந்த விருச்சிக ராசிக்கு வரும்போது சந்திரன் தன்னுடைய ஒளியை முற்றிலுமாக இழந்து விடுகிறார். அதனாலதான் அது நீசத்தன்மை. அப்போ அந்த நீசத்தன்மையை பெற்ற சந்திரன் எப்படி செயல்படுவார்? இவங்க கிட்ட வந்து எல்லா விஷயத்துக்கும் இவங்களை ஏங்க வைப்பார். அதுதான் அந்த நீசத்தன்மை. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சந்திரன் இயல்பாவே ஒரு ஏக்கம் இருக்கும் உங்ககிட்ட. ஆனா இங்க 4ஆம் இடத்துல இருக்க சனி தாயாருடைய உடல்நிலையில ஒரு சங்கடத்தை கொடுத்து அதன் மூலமா உங்களை ரொம்ப தொய்வடைய வச்சிருப்பார். அம்மாவோட ஹெல்த் என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லி சங்கடப்படுவீங்க. அதே போல வந்து வீட்டுல ஏதாவது மராமத்து செலவு, அதன் மூலமா ஏதாவது பணிகள் விட்டு போனதை வந்து இது பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும். ஸோ சனி வந்து இந்த வருஷம் பயிற்சி ஆகாதனால அதே பொசிஷன்ல தான் கண்டினியூ ஆக போறாரு. அப்போ அம்மாவோட ஹெல்த்ல கண்டிப்பா நீங்க கவனமா இருக்கணும். வீடு வந்து மராமத்து செலவு வந்ததுன்னா அதுலயும் கவனமா இருக்கணும். எப்பெல்லாம் சனி பகவான் தன்னுடைய பயிற்சி காலங்கள்ல ஒரு இடத்துக்கு வர்றாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்து அதை வந்து சுத்திகரிக்கக்கூடிய பணியை பண்றாரு. அப்போ இந்த காலகட்டத்துல அம்மாவோட ஹெல்த்தை நல்லா பாத்துக்கணும். வீட்டுல ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் வந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டு போகக்கூடிய தன்மையை விருச்சிக ராசி நேயர்கள் அவசியம் கவனிச்சே ஆகணுங்க. இப்ப விருச்சிக ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு இருந்தார் மேஷ ராசியில. உங்களுக்கு 12ஆம் இடத்துல கேது இருந்தாரு. இவங்க பெயர்ச்சிகளுக்கு ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு ராகுவும் ஒரு 11ஆம் இடத்துக்கு கேதுவும் வந்துட்டாங்க. எப்பயுமே 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் உபஜயஸ்தானம், லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அங்க வந்து பாவகிரகங்கள் வரும்போது நமக்கு முற்றிலுமாக நன்மை செய்யக்கூடிய அமைப்புல வந்துருங்க. புரியுதுங்களா? 5ஆம் இடத்துல இருக்க ராகு தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் புத்திர வகையிலையுமே சொந்த சங்கடங்களை தந்தரக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்ப அம்மாவுக்கும் வீட்டுல வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு, தன்னோட குழந்தைக்கு, ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து இயல்பாவே வந்து ஒரு அந்த சென்டிமெண்டல் விஷயத்துக்கெல்லாம் நல்லா அஃபெக்ட் ஆயிடுவாங்க. அப்ப 5ஆம் இடம்னு சொல்லும்போது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சங்கடத்தை வந்து ஏற்படுத்துறது, அதே மாதிரி அது பூர்வ புண்ணிய விஷயங்கள், ஏதாவது ஊர்ல இருக்க சொத்து விஷயங்கள், அதுல இருக்க வில்லங்கங்கள், இதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு உண்டான விஷயங்களை இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அவசியம் கொடுத்துருக்குங்க. அப்ப அது வந்து கண்டினியூ ஆகும்னா இந்த வருஷம் எதுவும் ராகு கேது பயிற்சி மாற போறது இல்லை. அப்ப 2023ஆம் ஆண்டு செப்டம்பருக்கு அப்புறம் இந்த பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 6ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தப்போ உங்களை வந்து நிறைய விஷயங்களை வெற்றியை கொண்டு வந்திருப்பாரு.
இந்த 5ஆம் இடத்துக்கு அந்த ராகு ஷிஃப்ட் ஆனவுடனே என்ன பண்ணுவாரு, குழந்தைகள் விஷயத்துல உங்களை வந்து ட்ரபிள் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ குழந்தைகளை நீங்க கவனமா ஹேண்டில் பண்ணணும். 11ஆம் இடத்துல இருக்க கேது என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு மறுபடியும் அகைன் வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையா இருந்து கொடுத்துருவாரு. 12ஆம் இடத்துல இருந்த கேது என்ன பண்ணியிருப்பார் 2023ல, அவர் உங்களை சரியா சாப்பிட விடாம, தூங்க விடாம, ஒழுங்கா எதையுமே கவனிக்க விடாத ஒரு தன்மை, தொழில்ல ஒரு தொய்வெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. அப்ப லாபஸ்தானத்துக்கு போகும்போது நிச்சயமா அவர் நன்மைகளை தரக்கூடிய பங்கை அளிக்க ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு தான் அர்த்தங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவு வந்து கேது நல்லா பாசிட்டிவா இருக்காரு. ராகு வந்து 5ல இருக்கிறதுனால குழந்தைகளை கவனிக்கணும். 4ஆம் இடத்துல இருக்க சனி வீட்டையும் தாயையும் உங்களுடைய வண்டி இதெல்லாம் நீங்க பராமரிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இண்டிகேட் பண்றாங்க. அப்ப குரு இப்ப எங்க இருக்காங்க, ராசிக்கு 6ல இருக்காங்க. 6ல வந்து மறைஞ்சு போயிட்டாருன்னு சொன்னா இவர் பெருசா இந்த ராசிக்கு நன்மை தர வேண்டிய கிரகமே இவர் தான். 2 5 கூடையவர். இவர் போய் 6க்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பணத்தை கொடுப்பாரா? எங்க போய் வேலைக்கு சேர்ந்தீங்கனாலும் அதுக்குண்டான வருமானமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, பொண்ணே அமையாது. அப்ப எப்பங்க அமையும்? வரக்கூடிய ஏப்ரலுக்கு அப்புறம் இது எல்லாமே பாசிட்டிவா உங்களுக்கு டேர்ன் அவுட் ஆகும். குரு தன்னுடைய 7ஆம் பார்வையா உங்க ராசியை வந்து ரிஷப வீட்டுக்கு வந்தோடனே பார்க்க போறாரு. அப்ப எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகளை தர போறாரு. மாணவர்கள் இவ்வளவு நாளா வந்து படிப்புல ஒரு ஆர்வம் இல்லாம இருந்த தன்மையெல்லாம் இனிமே மாறுங்க. பொதுவா இவங்க வந்து வெர்சடைலா இருப்பாங்க, நல்லா படிக்கக்கூடியவர்கள். இந்த கேட்ட நட்சத்திரத்துல இருக்கவங்களாம் நல்லா படிப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அதுக்கப்புறம் வந்து இந்த ராசி குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து நல்லா பாசிட்டிவா மாறக்கூடிய தன்மை இந்த ராசிக்கு ஏற்பட்டு விடும். அதற்கப்புறம் உள்ள காலகட்டம் நல்லா பெஸ்டா இருக்கும். கேதுவும் நல்லா பாசிட்டிவா இருந்து நிறைய விஷயங்கள் உங்க ராசிக்கு பண்ண போறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அப்போ 7ஆம் இடத்துக்கு வந்துருச்சு, நமக்கு நிச்சயமா திருமணம் பண்ணி தந்துருமா? கண்டிப்பா பண்ணி தரும். ஏதாவது பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமா? நிச்சயமா அதை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரதுக்கு உண்டான வேலைகளை நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. புரியுதுங்களா? ஏன்னா லாபஸ்தானத்துல இருக்க கேது வந்து அதை உறுதிப்படுத்துவாரு. ஆனா டாக்குமெண்ட் விஷயத்துல வந்து கவனமா இருக்கணும். எப்பயுமே வந்து ஒரு டென்ஷன் இல்லாத ஒரு ஃப்ரீ மைண்டடா இருக்கணும். சந்திரன் நீசங்கிறதுனால அந்த ஒரு படபடப்பு உங்ககிட்ட இயல்பாவே இருக்குங்க. அந்த டென்ஷனை மட்டும் நீங்க கம்மி பண்ணிக்கணும். வேகத்தை வந்து கொஞ்சம் லைட்டா குறைச்சிக்கணும். ஒரு மனநிலை அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்டேபிளா வச்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வேணும். இது இருந்ததுன்னு சொன்னாலே நீங்க வெற்றியை வந்து நிச்சயமா பெறலாங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா போதும். இந்த வருஷம் நிச்சயமாக ஏப்ரலுக்கு அப்புறம் ஒரு பொற்காலமா இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து அவசியம் இருக்குங்க. ஏன்னா அந்த குருவினுடைய பார்வை வந்து அவ்வளவு ஒரு மகத்துவமானது. உங்க ராசியில ஏற்கனவே சந்திரன் நீச தன்மையில இருக்காரு. குரு தன்னுடைய புனித ஒளியால உங்க ராசியை வந்து புனிதப்படுத்தி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல எபிலிட்டி, நல்ல குணங்களை வெளி உலகுக்கு கொண்டு வந்து உங்களை நல்ல ஒரு மனிதராக எல்லாத்துக்கும் ப்ரொஜெக்ட் பண்ண போறாருங்க. ஸோ இவ்வளோ நாளா வந்து நீங்க நம்ம ஒரு பெரிய பிரபலமா இருந்தாரு அவர் வந்து ஒரு எல்லாருமே வந்து நம்ம அவரை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபை பண்ணி சங்கடப்படுத்திட்டே இருந்தோம். அவர்லாம் விருச்சிக ராசி தான். அப்ப இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அவருக்கு இன்னுமே வந்து நிறைய பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். நான் சொல்றது அரசியல் அமைப்புகள்ல. அப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவு வந்து பாதி முற்பாதி ஒரு 4 மாதங்களுக்கு சங்கடமாக இருந்தாலும் அதற்கப்புறம் வந்து ஒரு பொற்காலமாக மாறக்கூடிய வாழ்க்கை வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி பகவானாக சஞ்சரிக்கிற சனி பகவான் கிட்ட மட்டும் கவனமா இருங்க. எப்பயுமே இந்த 4ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ சனி இருந்தாங்கன்னு சொன்னா காக்கைகளுக்கு உணவளிக்கிறதும் பறவைகளை கவனித்து வருவதும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்து வர்றதுமே ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசிங்கிறது வந்து காலபுருஷனுடைய 8வது ராசிங்கிறதுனால ஆதரவற்ற பிணங்கள், அந்த அனாதை இதா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு போயிட்டு அந்த அவங்களுடைய கடைசி ஈவு சடங்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா, ஈமச்சடங்கு, அதற்கு போய் உதவி செய்யறதுமே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். சுயம்புவா இருக்கக்கூடிய சிவன் கோயில், எக்ஸாம்பிளுக்கு வந்து சதுரகிரி மகாலிங்க சுவாமி முதலிய கோயில்களை போய் நீங்க வணங்கி வர்றது உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஏற்ற மிகுந்த வாழ்வை தருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமா வளமான ஆண்டாக உங்களோட லைஃப்ல ஒரு மைல்ஸ்டோனா சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே இருக்குங்க. வாழ்க வளமுடன்.